வாங்க, வணக்கம்.
ஐயோ
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ ரொம்ப
ஏய் ஏய்
ஏய்
ஏய்
ஏய் வலிக்குதுடா.
ஏய், நல்லா தூக்கி நம்ம தலை மேல போறோம்னாட்ட வந்து நீ ஏன்டா கீழே விழுற?
நம்மளாலே முடியலையா தேவையா?
எட்ரா கல்ல, எட்ரா கல்ல, எட்ரா. ஏன்டா அப்படி? ஏன்டா? எட்ரா, எட்ரா.
போறா கல்ல. போறா மேலமா போறா.
ஏன்டா டேய், ஏன்டா தாயாளி,
இப்பயே சத்தெல்லாம் குறைஞ்சி போச்சு.
என்ன டெய்லி
இன்னும் பதினாறு பேர்த்துக்கு கை கொடுக்கணும். உங்க வீட்டுல பணம் விழுந்த மாதிரி.
ஏன்டா எங்க வீட்டுல பணம் குழுவுறது கையா கொடுக்குறேன், கையா கொடுக்குறேன், கையா கொடுக்குறேன்.
எத்தனை அடி அடிக்கிறே ஆடுறா.
ஏய் டேய், உள்ள என்னமோ கத்துறாங்க பாரு.
ஓய்,
ஏண்டா கோமாளி புண்டவாடே, கை கொடுக்கறதுக்கு வந்த?
ஆ அது கை கொடுக்கறதுக்கா?
ஏய் ஐயா, ஒரு ஆள் வந்த உடனே வணக்கம் வச்சா வணக்கம் வைக்கணும், கை கொடுத்தா கை கொடுக்கணும்.
ஓய், ஆ சரி சரி,
கைய கொடுத்தா வணக்கம் வைக்கிற, கை கொடுத்தா வணக்கம் வைக்கிற, வணக்கம் கொடுத்தா கை கொடுக்கற, கீழே கொடுத்தா மேல கொடுக்கற, மேல கொடுத்தா கீழே கொடுக்கற.
ஒண்ணு வணக்க வைக்கணும், இல்லைன்னா கை கொடுக்கணும்.
ஆமா,
உங்க வீட்டுல நான் பணமா விழுந்து போச்சு.
என்னது?
ஐயோ மாமா,
ஐயோ ஏன்
அடா விஜயா,
ஏண்டா அழுவுற? ஏண்டா என்னப்பா என்ன சொல்லு, என்ன சமாச்சாரம்?
டேய் விஜயா, சாங்கி என்னைக்கு வச்சிருக்கிறீங்க?
ஓய் சாங்கியமா சாஸ்திரம் எதுக்குடா?
அது ரெண்டும் ஒண்ணு தானே?
எதுக்கு எதுக்கு கேக்குற?
சரி, சா கையை கொடுக்க சொன்னல, சாஸ்திரம் என்னைக்கு வச்சிருக்கிறீங்க?
ஆமா, ஏன் இப்படி கேக்குற?
எப்போ உளுந்துச்சு?
என்னத்த
உழு உளுந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா?
எதை கேக்குற நீ?
இல்லை ஏழரை சனி கடை பிடிச்சிட்டு ஆட்டுதா?
எதுக்குடா இப்படி கேக்குற?
உளுந்தது உங்க ஆயாலாம் உங்க அப்பனாலா?
எங்கடா குழந்தை கேக்குற?
நீ தானே கை கொடுக்க சொன்ன அல்பா புண்ட.
அப்ப கை கொடுக்க சொன்னா எங்க வீட்டுல பணம் விழுந்து போச்சுன்னா கை கொடுக்குறேன்.
என் சூத்துக்கு அந்த ஷாட்டுக்கு அருமையா இருக்குது.
எப்படி ஏண்டா தாயலி கை கொடுறான சந்தோஷ கை கொடுக்குறா?
அட குளுக்கள், அடடா வாங்க வாங்க வாங்க.
ஏண்டா ஏங்க மத்தாளக்காரரே, ஏங்க ஏங்க ஏய் ஏசையா
ஏப்பா நான் அனுபவம் தானே சொல்லு.
கை கொடுக்க சொன்னது சரி, கையை நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படிங்கிறானே, என்ன அர்த்தம் அது?
சரி, ஏன்னா உனக்கு அது தெரியாதா?
நீ தான் சொல்லி கொடுத்தியா?
பாயிண்ட் வச்சுக்கிறீ சொல்லு.
என்ன தாயலி எந்த கை கொடுக்கணும் சொன்னா நீ என்னடா
நீ தான் சொல்லி கொடுத்தியா? ஓ,
ஏய் இருப்பா, அது ரைட்டு, கை கொடுத்தது ரைட்டு, கீழே குடுக்கறது ரைட்டு.
கையை இப்படி வச்சுக்கிட்டு?
என்னமா இப்படி வீடியோ பாக்குறோம் பாத்துட்டு என்னமா கை கொடுக்க, அது என்னன்னு விளக்கமா மாட்டேங்கல.
என்னடா அது?
இது தாங்க ஸ்ட்ராங் பெந்து தெம்பு கொடுக்கறது.
என்னடா அது?
எது எப்படி
செல்லு, செல்போனு, இங்கிலீஷ் படம்,
செல்போன்ல என்ன பார்த்துட்டு இருந்த? என்ன படம்? என்ன படம்?
ஓல்ட் படம்.
உன்னை பார்த்து இருக்கிற பிள்ளைங்க சேர்ந்து கெட்டு போயிடுவாடா தாயலி.
என்ன நீ யார பார்த்து கேட்ட?
வாடாக்கா
சரி.
வாங்க.
ஓய் ஓய்,
ஏய் பவட்டை அப்படியே போட்டு போடுவோம், அங்க பேச்சு கேட்க கூடாது.
சரி
எட்டு குட்டிச்சார் ஆகி போயிருவேன்.
சரி அண்ணா வணக்கம்.
யாரா அண்ணன்? ஏண்டா யாரா அண்ணன்? யாரா அண்ணன்? யாரா அண்ணன்? ஏய் ஆருக்கு ஆறா அண்ணன்?
அண்ணான்னு கூப்பிடுத்தப்பா.
ஏண்டா அண்ணா அண்ணாங்கிறிய?
ஆ ஆ ஆ கலந்து
என்னடா முழிக்கிற? என்னடா முழிக்கிற அப்படியே?
அண்ணா அண்ணான்றியே.
அண்ணா அண்ணாங்கிறிய?
ஆ இல்ல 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 இல்ல,
சித்த மூட்டு பையனா, பெரிய மூட்டு பையனா, அங்கு மங்காளியா, பைத்தாலியா? எதை வச்சு அண்ணா? எதை வச்சு அண்ணா?
நான் ஏன் அண்ணான்னு தானே கூப்பிட்டேன். நாசமா போட்டான் பாத்தியா? உன்னை முன்னாடி உட்கார போய் இப்படின்ற. ஆ பின்ன ரெண்டாயிரம் நீயே காசு காலையில கொடுப்ப. அவன் நோ நோனா தான் காலையில காசு.
பாரு, அவனுக்கு சப்போர்ட் பேசுறிய, ஒன்னெல்லாம் பேசுறான் அவன்.
நீ எத்தனை குடும்பத்துக்கு எடுத்துக்கிட்டு வந்து உட்காந்துருப்ப.
பாத்தியா?
அவனை வாங்கடா புறத்தாயே ஏடா பாவலிங்கன்னா.
ஏப்பா காலையில அவங்க காசு கொடுக்குற பவராச்சு இல்லைன்னா அடிக்காத காசு ரெண்டாயிரம் வந்துருமா? ஆ, நீ கொடுப்பியா காலையில? அறா இதனை ஏறி வேடி நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஆ, வெத்தலை பார்க்க நான் வாங்கி நான் வாங்கி கொடுத்து உட்கார வச்சிருக்கிறேன்.
ஏண்டா அந்த ஆயாவுக்கு வெத்தலை பாக்கு நீ வாங்கி கொடுத்தியா?
ஆ பின்ன
ஏண்டா பிச்சைக்காரிக்கிட்ட கடன் சொல்லி போறவன் நீ ஏன் வெத்தலை பாக்கு வாங்கிட்ட?
ஆயா இப்ப கேளாயா,
ஆ, மயிரை கொடுக்குவாங்க. என்ன இத்தனை பேச்சு பேச்சு விட்டு அடிச்சோன்னு இப்ப கேள.
அதுக்கு என் தங்கச்சிக்கே நான் பேசுவேன்.
ஏய், அண்ணா அண்ணாங்கிறிய, எதை வச்சு அண்ணாங்கிற?
ஆ ஆ உன் கூட ஒட்டிட்டு பிறந்தவனா இல்ல நீ நான் ஒருத்தை மக்களா?
ஆ ஆமா, ஆ கிடையாது.
யாரு பார்த்து அண்ணனு கூப்பிடுறேன்? அண்ணனும் கிடையாது. சரி வா தம்பி.
ஏண்டா அண்ணனே கிடையாது, அண்ணனே கிடையாதுங்கிற தம்பி.
தம்பி மாமா.
சரி விடு.
ஓ தம்பியும் கிடையாது.
கிடையாது.
ஒரு ஆள் இப்படி கூப்பிட்டு பார்க்கலாமா?
எப்படி
எப்படி
வா சகலோத்தான்
யாரா சாக்கலவா
சகலத்தான்.
கேபிள்
ஏய் யார் அது?
ஹலோ,
எப்படி சொல்லுது? வெள்ள நாடா சொல்லுது.
அதுக்கு நாடா போட்டு இழுத்து கட்டிக்கிறேன்.
கேபிள் கேபிள் அது
டேய், என்னடா சாக்கலத்தாங்கிற?
ஓய் ஏய் சகலத்தான்.
நாடா இல்லைங்க. ஏங்க அது நாடா இல்ல, பெல்ட் இல்ல. பழைய துணி கொடுத்தாங்கல்ல மூஞ்சலிங்க, அந்த துணியை கிழிச்சு தையல் பேண்ட் கீழே வந்து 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 இறுதி கட்டிட்டு வந்துக்கிறான்.
எப்படி விளம்பரம்?
சரி ஏய் சைவட்ட.
டேய்,
ஓய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேஸ்டா போச்சு. உனக்கெல்லாம் அறிவு இல்லை.
சகல சகலங்கிறிய நீ நான் ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிறோம், எதை வச்சு சகலங்கிற?
ஆ இல்ல. ஓ சகலத்தான் கிடையாது. அண்ணன் தம்பி மாமா மச்சான் பெரியப்பு எதுவுமே இல்ல.
கிடையாது.
ஏ பா
நானே உள்ள போயிட்டான் உள்ள போயிட்டான்.
ஆ மாமா கொல்லல.
ஓய் அப்ப நாலு மனுஷனே தெரியல.
சரி வாண்ணா.
ஏய்யா
இரு எங்க மாமா கூப்பிடுற பெரிய மாமனை.
மாமானு நான் என்ன வருது?
ஆ மாமா அண்ணா தம்பி சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சானே எது சொன்னா நடிக்கிறோம்.
வாமச்சான் வாமச்சான். ஆமாமா சரி
இவன் என்னன்னு சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
மச்சான், இது வருஷம் எத்தனை அடிச்சுன்னா அவன் அடிச்சா தப்பிச்சுக்கிட்டு ஒரு அடி சேர்த்து போயிடுவேன்.
மாமா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அதுக்கான மொத்தம் ஒரு சோறு தின்னா பரவாயில்ல, ஊர் சோறு தின்னுட்டு இருக்கிறியா?
அதிலப்பா ஆ உண்மைதான்.
சொல்லு மாமா.
டேய் ஊர் சோறு தூங்குறீங்க, நம்ம நாடகம் தான்.
ஆமா மாமா.
யார் மேலே பல ஊர் சோறு தூங்குறீங்க, நாம தான்.
ஆ ஆமா மாமா. ஓய் என்ன வருஷம்?
டேய் இது வருஷம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாரியமான காலம்.
சரி. ஓ இதோ நாயோகர காலம்.
அது அது நாய் அது அப்போ வந்து வந்து வரல, வர்ற நீ பேசிக்கலாம்.
ஆ நாகரிகமான காலம்.
நாரியமான காலம்.
சரி மாமா.
அதனால மதிப்பு மரியாதையோட இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாரியமான காலத்துல மதிப்பு மரியாதையா வச்சு கூப்பிடு, உன்னை அடிக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்ற அப்படியே கூப்பிடுறேன் மாமா.
ஆமா கேளு மச்சான்.
சரி மாமா.
சரி மச்சான் கேளு.
அடிக்காத மாமா. அப்புறம் எங்க அக்கால
ஆறு சரி சரிப்பா அக்கால.
நான் எப்படி கூட்டி கொடுக்கணும்?
ஆ ரைட்டு நானே தேடி
வாடாடே வாயால. ஓ தாயேலு
மாட்டிக்கிட்டேன்டா. இவன் ஒரு ஆயம் சிரிப்ப ஆயம் பண்றா. சட்டி போட போய் மாட்டிக்கிட்டான். அவன் மடுப்பு இப்படி கட்டுவா. அடி இப்ப பாரு, அடிய இப்ப பாரு, ரெண்டு சாட்டை பாரு, ரெண்டு கையில அடிக்கிறேன். ஆளு
தம்பி விஜயா, இருசாமி தம்பி வா மச்சான். இது வேணாம் மச்சான். இதெல்லாம் இந்த பாடி தொட வா தம்பி.
இல்ல மாமா, உன் வெத்த எனக்கு தெரிஞ்சவன்.
சரி, நான் அடிக்க மாட்டேன்.
சரி போ, பரவாயில்ல.
ஏன் மச்சான் உன் தலை சேர்த்து அடிக்க மாட்டேன், உக்கா சேர்த்து அடிக்க மாட்டேன்.
எங்க அக்கால வேண்டி விட்டா அடிப்பேன்.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். இவர் யாருன்னு நினைச்ச?
யாரு?
நான் பதினாறு பேரு வயசுல மூத்தவங்க, தொழில மூத்தால ஓடுறாங்க, அது வேற.
ஆ சரி.
ஸ்கிரீன் பத்திய போட்டா யாரு தெரியுமா?
யாரு?
செட்டுக்கு இன்னைக்கு தலைமை அவர் தான்.
ஆ
எப்படி எங்களுக்கெல்லாம் ஓனர், எப்படி முதலாளி இன்னைக்கு அவர் தான்.
ஆ சரி.
காலையில் விடிஞ்ச சம்பளம் ஆட்டு வாங்குறேன், வாங்கணும்.
வாத்தியார்கிட்ட தான் வாங்குவோம். ஆ
எல்லாத்துக்கும் முதல், அதாவது ஆயிரம் வெத்தலையும் தான் முகவத்தல் ஒண்ணு இருக்குது.
ஆமாம், வாத்தியார்.
அது முகவத்தல் யாரு? நம்ம விஜயன்.
ஆ ஆ ஆ
எப்படி வயசு சின்ன பையனா இருந்தாலும் இன்னைக்கு பதினாறு பேர்த்து போய் சமாளிச்சு ஒரு செட்டு நடத்துறாப்புல.
சரி.
ஏன்னா ஒரு வாதியாரியே வந்து அடிச்சாங்க ஒக்கால ஒக்கா.
இருமாமா,
ஏய்
இப்போ உனக்கு உனக்கு உதவுன்னு போயிடும்.
எப்படி எப்படி?
இருவா. ஒரு வாத்தியாருன்னு மதிப்பு மரியாதை அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரிய பண்ணேன் உண்டையை மூட்டி ஓயின்னு தானே கேட்கணும்.
ஆமா சரி
அவன் என்னத்தையும் அவங்க ஆயா கிட்ட போறேன்னு ஒரு சொன்னாரு.
சரி ரைட்டு. நான் கேக்குறேன், நீ கேக்குற ரைட்டு தான்.
ஆ
உன்னை கூப்பிட்டு யாரு
வாத்தியாரு
என்னன்னு கூப்பிட்டாங்க?
கூத்துக்கு வாடா நாங்க.
வந்துட்டீல்ல, யார் பேச்சு கேட்டு வந்த?
ஆ
கேக்குறது பதில், கேக்குறது பதில். யார் பேச்சு கேட்டு வந்த?
வாத்தியார் கேட்டு.
அவர் கேட்டு தானே வந்த, அவர் சொல்லதானே வச்சுக்கிட்டேன்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா.
இப்ப ஆயிரம் பேசுவாரு, ஆயிரம் அடிப்பாரு, அதெல்லாம் கேட்கறதுக்கு நீ வந்துக்கிற. அப்ப அவர் எதனாலும் பேசுவாரு, நீ அடிப்பியா?
போயிட்டடா.
அடிப்ப அடிப்பியாடா?
நீ போடுறா.
நீ என்னத்தான் அடிச்சானோ அவன் பக்கம் சப்போர்ட் பேசினா கூட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல ஒரு ரூபா கொடுக்க மாட்டான்.
ஆமாமா தம்பி, காசு அப்புறம், தொழில் தான் முதல்ல.
ஆ ஆ நானா இரு.
இன்னியாடு சரி. ஏ யூடியூப் அடி எத்தனையோ கோமா டே
ஏய்
சொல்ற வாயிட்டு வாயிட்டு பேசுறா.
சரி.
எத்தனையோ கோமாளிங்கிறாங்க.
ஆ
ஒரு இருபது வருஷம் முன்னாடிலாம் கோமாளி சாட்டை எடுக்கக்கூடாது.
ஆ ஆ சாட்டி எடுக்கக்கூடாது.
கோமாளி கோமாளி யாரு தெரியுமா?
ஆறு.
அதான் மந்திரி வேலை பார்க்குறதான் கோமாளி.
ஆ
ஒரு ராஜா வேஷக்காரனோ சூரவேஷம் வெளியே வராங்கன்னா ஒரு ஆட்சி அறையில் சாட்டை எடுக்கக்கூடாது.
ஆ
இன்னைக்கு என்ன கோமாளி எல்லாம் சாட்டை எடுத்து அடிக்கிறீங்க? என்ன என்ன கணக்குன்னு தெரியலையே.
பாருங்க எந்த ஏங்க
இரு, நான் மட்டும்
எந்த இல்ல நாங்க பாரு அவன்
அப்பெல்லாம் வெளியே வந்து என்னடா பண்றேன் நானு?
இரு.
கேக்குறது என்னங்க? டேய் டேய் எத்தனா
என்ன கோமாளி ஆச்சுக்கார மாட்டேன் என்ன ஆச்சுக்கு புண்டியா
அப்படி இல்லப்பா.
டேய்
எங்க என்ன சும்மா தர்மத்துக்கே பெத்து போட்டுக்கிறா.
மச்சான் மச்சான் கேளு மச்சான்.
ஆடியே என் புளுத்தியே.
ஏய் நீ கேளு மச்சான், ஏன் மச்சான் நீ கேளு மச்சான், நீ கேளு மச்சான்,
அப்படி வா தம்பி பருதிபா
நீ கேளு மச்சான், ஏன் மச்சான் நீ நீ கேளு மச்சான், நீ கேளு மச்சான், ஏன் மச்சான்
பருதிபா வாங்கண்ணே.
ஏனா ஏனா
ஏய் கண்ணால பார்க்க முடியல, வேட்டி கீழே இருக்கடா. டேய் கால் கலராங்கிற மாதிரி மேல தூக்குற. ஏ தம்பி ஷார்ட் எடுத்து தப்பா ரைட்டா? நான் அடிக்க மாட்டேன் வாடா. டே உன்னை அடிப்பா ஒரு அவன் தான் ரெண்டு மூணு பேனை போட்டுக்கிறான்.
சாட்டை எடுத்து அவன் கரெக்ட் தான். ஏங்க அவன் சாட்டை எடுத்து கரெக்ட் தாங்க.
மே மேல விட தள்ளி நில்றா, தள்ளி நில்றாங்க. அடிக்க மாட்டாங்க. அப்படி கிட்ட கிட்ட வந்தா வாடாங்க தம்பி.
அண்ணா
ஓய்
திரும்பி ஷார்ட் எடுத்து யாரு சொல்லு?
ஏ வராங்க.
தாயில விடியறதுக்குள்ள கொண்டு போறேன் நானு.
என்ன தாயலி எதுக்குடா அடிச்சா?
இன்னைக்கு என்னதான் அண்ணான்னு சேர்றான்.
பாத்தரலாம்
டே கலவை கடன் சொல்லி பார்த்தவனே.
நானே தான்.
கோமாளி எவ்வளவு
யோ வாங்க.
ஓய் ஏ அண்ணே தம்பி சித்தப்பன் பெரியப்பா மாமா மச்சானும் மரியாதையா கூப்பிட்டேன்.
எதுக்கு இப்ப என்ன அடிச்ச? ஓஹோ அடிச்சேன்.
அதுக்கெல்லாம் என்னை அடிச்சிங்க. ஆனா அவங்க ஆயாகிட்ட போறோன்னு சொன்ன உடனே கை கொடுத்த காரணம் என்ன?
தம்பி அண்ணா தம்பி என்ன சொத்துல பாதி குடும்ப.
ஓய். ஆ ஆமா வருவேன்.
மாமன் மாமன் மச்சான்னா பொண்ணு இருக்குதானு கேட்டுக்கிட்டு வருவேன்.
பொண்ணு இருக்குதானே வருவேன். ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
சித்தப்பா பெரியப்பா அண்ணா நம்ம அண்ணன் மட்டும் பையன், நான் பெரிய மட்டும் பையன் பெரியப்பன் அப்படின்னு நாலு நாளைக்கு கட்டில் எடுத்து போட்டுக்கிட்டு வீட்டுல சோறு திம்ப.
சோறு தும்பை. ஆமா.
அதனால இப்படி கூப்பிட்டீங்கன்னா ஒரு டீ கடை பண்ற பக்கம் ஒரு டீயா காப்பியா குடிச்சுவிட்டு நீ வாக்கலாம் நீ போயிடலாம், என் வாக்கலாம் நான் வந்துருவேன்.
ஆ ஆ ஆ இது நாளைக்கு பேசிக்கலாம்.
இது நாளைக்கு பேசிக்கலாம், மேற்காரத்துக்கு பேசிக்கலாம்.
ஆமா சரியா?
ஆமா, நீண்ட நேரம் ஆகிடும்.
நாமளே பேசி வந்தா வெகு நேரமாகும். இன்னைக்கு என்ன நாடகம் என்ன காரணம் சொல்லுங்க.
இந்த சிங்கார பொன் மேடையை அரங்கேற்றம் செய்து இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ என்ன நாடகம் என்ன காரணங்க?
நாடகம் எதற்காக? நாட்டுக்கு நாடு பேரு புகழும் சிறந்த இந்நாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு அழகு பொன்னாடு. யா வரிசை வரிசை வாங்கி திங்கிறிய, ஊர் பேர் கூட தெரியாத வந்திருப்ப. இது சுட்டாட்டாருமே புடிச்சுக்கிட்டு திணிக்கிறிய.
ஏய் எனக்கு தெரியும்டா, உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஏன் அப்பதான் தூக்கம் தெளிஞ்சிச்சா? ஓ எங்க போற?
ஏய் தும்படியா வளவு என்ன தும்படியா வளவு தானே?
ஓய் ஆய்
பிம்பவதியான் வளையோடா.
நீ நீ லாவாடு வச்சு
ஏய் என்ன உனக்கு சொன்ன கேளுங்க, கேட்டு போய். இவன் கரெக்டா சொல்லி போடுவான்.
லாவாடு
அவனோட சொன்னான்.
சிம்போத்தான் வளவு.
ஏய்
டேய்
அடா அடா தெம்பு கூதி வளவு.
பிம்பமதியான் வளவு வாடாங்க.
ஊர தெளிவா சொல்ற தாயே.
எத்தனை ரூபாய் வாங்கி தரணும்? அம்மா என்ன சாச்சா அடிச்சா?
சிம்மபதியான் வளவு.
சரி
சரி விட்டுரு. சிம்மபதியான் வளவு என்றால் நம்மளுக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ சரி சரிங்க.
இந்த தாய் திருநாட்டிலே எழுந்தருளிய இன்னும் ஸ்ரீலாஸ்ரீ முனியப்பனாகப்பட்ட முனியப்பனுக்கு கும்பாபிஷேகம்.
ஆமா அதுதான் வச்சு சொன்னீங்களே, அதுதான்.
என்ன அவசியம்? என்ன விசேஷம்? கும்பாபிஷேகம்.
ஆ ஆ ஆ ஆ
கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று இரவு ஓர் இரவு தெருக்கூத்து அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஓ இந்த சீர்சிந்த சிங்கார பொன்மேடையில் அப்படி வைத்திருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகங்க?
ஆமா, தெரியாது, இது தெரியாது, எது
ஆனா வச்சுக்கிற கூத்தே அதே தானா? அதே தெரியாதே.
தெரியாதா?
நான் நாடகத்து பேர் தான் கேட்டேன்.
டேய், இது தெரியாதான்னு தான் கேட்டேன்.
அக்கா நீ
என்னடா மரியாதை குறையுது?
அக்கா நாடகத்து பேர் கேட்டேன், இது தெரியாது இது தெரியாதுன்னா நீங்களும் நாளைக்கு போய் கூத்து பார்த்துட்டு போய் என்ன நாடகம் ஆடினாங்கன்னா தெரியாது தெரியாதுன்னே சொல்லுங்க.
ஏய், வனபத்திரகாளி பிறப்பு,
ஆ அது குழாய் முட்டு முன்னே சொல்றது.
முனியப்பன் சண்டை.
அட இன்றி சரி சரிங்க.
என்ன நாடகம்?
இப்போ நீ சொன்னியே அதே தானே.
வனபத்திரகாளி பிறப்பு,
ஆ நல்லா கேட்டுக்கோங்க. முனியப்பனுக்கு இந்த முனியப்பனுக்கு சண்டை.
முனியப்பன் முனியப்பன் சண்டை.
முனியப்பன் வனபத்திரகாளியம்மன் பிறப்பு, முனியப்பன் சண்டை.
இந்நாடகத்திலே
ஆ ஏய் நீ என்ன பார்க்குற?
டேய் எறா கழட்டுறேன்.
ஏய்
இந்நாடகத்திலே
இல்ல வேஷம் போடணும். டேய் அப்புறம் போலான்டாரா.
என்னத்துக்கு? டேய் செல்லு வரமாட்டதுக்கு போகுது.
ஏய் இந்நாடகத்திலே
ஆ ஆ
எறா வரமாட்டேங்குது.
முதல் முதலாக சத்தியலோகத்தை பொறுப்பீடமாக ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனே சபைக்கு வருகிறார்.
ஆ ஆ ஓ பிரபுதேவ மன்னன் அவரை உடனே பார்க்கணும்,
ஆமா, அவர் வந்தா படிப்படியா கதை அப்படியே வந்துகிட்டே இருக்கணும்.
வர சொல்லுங்க.
ஆக.
அப்படியே எடுத்துட்டு வர சொன்னா.